அதிகமாக எல்லாரும் ஆசைப்படுறது, ஏங்க எங்களுக்கு என்னங்க பணம் தாங்க தேவைன்னுவாங்க. ஒரு சில பேர் மட்டும்தான் எங்களுக்கு உடம்பு முடியாமல் போயிட்டே இருக்குது, அது சரியாகணும்னுவாங்க. இந்த ரெண்டு. சில பேருக்கு கல்வி, சில பேருக்கு ஐயோ இதெல்லாம் விட எனக்கு நிம்மதி வேணும் அப்படின்னு கேட்குறவங்க இருக்காங்க. அப்படி இப்படி ஒவ்வொருத்தருக்கா ஒன்று ஒன்றா ஏற்ற வேணாம். இந்த மாதிரி வச்சுட்டு நான் சொல்கிற பொருளை எடுத்து அதுக்குள்ளே போட்டுட்டோம்னா இந்த பலன்களெல்லாம் அது கொடுக்கும். என்னன்னா சோழி, அந்த சோழி ஒரு பத்து சோழி அந்த எண்ணெய்க்குள்ளே போட்டுடணும். அது ஒன்றுமே ஆகாது, பத்து வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது, அப்படியே இருக்கும். அதுக்கப்புறம் தாமரை மணி விதைன்னு ஒன்று, தாமரை மணி விதைன்னு நாட்டு மருந்துகளில் கேட்டால் கிடைக்கும். அது வேணும் விலை கம்மி தான், ஒரு பத்து ரூபாய்க்கு கிடைக்கும், பத்து இருபது ரூபாய்க்கெல்லாம் நிறைய கிடைக்கும். அது ஒரு பத்தை வாங்கி போடணும், அது மிதக்கும், உள்ளே போகாது, எண்ணெய்க்குள்ளே போகாது. இது போட்டுக்கலாம். இந்த ரெண்டு விஷயம். இதுக்கப்புறம் சந்தன சக்கை, சந்தன கட்டை இல்லை சந்தன சக்கை, அதை வாங்கி இதை அந்த எண்ணெய்க்குள்ளேயே போட்டலாம். அந்த கிண்ணத்துக்குள்ளே, கிண்ணம் தான் பெருசாக இருக்கே, இதெல்லாம் தூக்கி உள்ளே போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வெள்ளி காயின் அதுக்குள்ளே போட்டு வைக்கலாம், இது போட்டு வைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அதிமதுரம், அதை அதுக்குள்ளே போட்டு வைக்கலாம். இது பவழம் தெரியுமா, பவழம் முத்துன்னு சொல்லுவோமே, அதை வாங்கி அதுக்குள்ளே போட்டுக்கலாம்.